Welcome to Vala Matta. Hi hello friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போனால் ரெண்டாயிரத்தி பத்தில் ரிலீஸ் ஆன மார்வலோட மாசான ஒரு அனிமேஷன் படமான planet ஹல்க் படத்தோட கதையை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். எப்படி இருந்துச்சு மார்வல் மூவி பார்த்துட்டு இருக்கும்போது இன்கிரெடிபிள் ஹல்க் அந்த படத்தை பார்த்தேன். அதுக்கப்புறம் வேறு ஏதோ ஹல்க் சோலோ மூவி வந்திருக்கான்னு செக் பண்ணும்போது இந்த planet ஹல்க் படம் கண்டு சிக்கினுச்சு. இந்த ஹல்க் படம் பார்க்கும்போது சும்மா சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா இப்போ இருக்க ஹல்கை விட அந்த அனிமேஷன் ஹல்க் செம்ம தரமாக காமிச்சாங்க. ஹல்க் ஃபேன்ஸுக்கெலாம் சும்மா தரமான படமாக இருக்கும். அந்த படம் பார்க்கும்போது தான் உனக்கு தோணுச்சு, ஒரு அனிமேஷனில் ஹல்க்கு தரமாக காட்டுறாங்க. ஆனால் இப்போ இருக்க ஹல்க்கு ரொம்ப டேமேஜாகவும் ரொம்ப பாவமாகவும் தெரியுது. படம் எடுத்த உடனே
ஹல்க்கு பூமியில் இருந்தால் பூமி அழிஞ்சிருந்து பாதிப்பு ஏற்படுதுன்னு அவெஞ்சர்ஸ்லாம் ஒன்றா சேர்ந்து ஹல்கை
ஃபேஸுக்கு அனுப்பியிருப்பாங்க. ஏலியன் பிளானெட்டில் அந்த பிளானெட்டில் இருக்க மக்கள் அடிமைப்படுத்தியும் நிறையா வறுமையிலையும் இருப்பாங்க. அங்கே இருக்க மக்கள் பச்சை கலரில் ஒரு மாவீரன் வருவான் அப்படின்னு அந்த மக்கள் நம்பிட்டு இருப்பாங்க. அதே நேரம் ஹல்க்கும் அங்கே வந்து லேண்ட் ஆவான். ஹல்கை பிடிச்சி வில்லன் வந்து அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. ஹல்கோட சேர்ந்து நாலு பேர் கைது செஞ்சுருப்பாங்க. அவங்க சொல்லுவாங்க, நாலு போட்டியில் ஜெயிச்சாதான் நமக்கு விடுதலைன்னு சொல்லுவாங்க. அந்த சண்டையும் அந்த ஃபைட்டில் ஆரம்பம்லாம் ஹல்க் அடிக்க மாட்டார். ஆனால் செம்மையாக இருக்கும் ஃபைட்டு. அப்புறம் ஹல்க்கெல்லாம் சேர்ந்து சண்டை போடுவாங்க. இந்த ஃபைட்டில் ஒரு ஆக்டோபரை ஒரே குத்தில் ஒரே சத்துருவார். அந்த சீன் சூப்பராக இருக்கும். நாட்டோட அரசரும் வில்லனுமான ஹல்கோட சண்டை போட வருவார். அது ஹல்க்கு சாஞ்சிருவார். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஃபைட்லாம் ஆரம்பிக்கும். அந்த ஃபைட்டில் தாரோட சித்தப்பா இருப்பார், காமா ரேபிள் இருந்திருப்பார்.
ஹல்க்குக்கும்
காமா ரேபிளுக்கும் சும்மா தரமாக ஃபைட் நடக்கும். அந்த ஃபைட்டு சும்மா சூப்பராக இருக்கும். நம்ம தார் ராக்னராக்கில் தான் இருக்கிற ஃபைட்டு மாதிரியே இதுவும் சும்மா சூப்பராக. அந்த சண்டையில் காமா ரேபிள் ஹல்க்கு சும்மா தூக்கி போட்டு சாத்து சாத்துன்னு சாத்தி மூஞ்செல்லாம் ரத்தம் வர வச்சு காமா ரேபிள் அவர் மின்னல் சக்தி அவரை கைது செஞ்சிருந்த ஒரு எலக்ட்ரிக் ரவுண்டை அழிச்சிருப்பார். அது மட்டும் இல்லாமல் வேறு சுதந்திரம் தரது அடிமைகளாக இருந்தவங்களெல்லாம் சுதந்திரம் கொடுத்துருப்பாரு. காமா ரேபிளும் அந்த பிளானட் விட்டு போயிருப்பார். ஹல்க்கு எல்லாத்தையும் காப்பாற்றிருப்பாங்க, எல்லாரும் தப்பிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஹல்க்கும் அவங்க ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து பாதுகாப்பாக இடத்துக்கு போயிட்டு இருப்பாங்க. ஆனால் ஹல்க்கு மட்டும் தனியாக போயிடுவார். அங்கே வில்லனோட கேங்கை சேர்ந்த ஒரு பொண்ணு ஹல்கோட சண்டைக்கு வந்திருக்கும். அந்த சண்டை சும்மா சூப்பராக இருக்கும். ஹல்கோட ஃப்ரெண்ட்ஸ் பாதுகாப்பான இடத்த அழிக்கிறதுக்கு ஆளுங்களை அனுப்பியிருப்பான். அவங்களை காப்பாற்றுறது ஹல்க்கு போயிருப்பார். அதில் ஹல்க்கு இறந்த மாதிரி காமிச்சிருப்பாங்க. அப்புறம் கிளைமேக்ஸில் பார்த்தா ஹல்க்கு சாவாமல் ஒரு டயலாக் சொல்லுவார், சும்மா தரமாக இருக்கும்.
சாவுக்கு சாதாரண மனுஷன் இல்லடா, சாவுக்கு சங்கு ஊதுறவன்.
வில்லனையும் போட்டு கொன்று படம் முடியும் போது கோபத்துக்கானது பூமி வந்து கோவம் படுறதுனால பாதிப்பு ஏற்பட்டுச்சு. ஆனால் அதே கோபத்தால் ஏலியன் பிளானட்டை காப்பாற்றுறது இல்லாமல் மக்களுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தாரு. அதே கோபத்தால் இந்த படமும் முடிச்சு. ஹல்க் ஃபேன்ஸ்க்கெல்லாம் சும்மா தரமான படம் தான் இது. யாராவது பார்க்காதவங்க இருந்தீங்கன்னா இந்த படத்தை பாருங்கள். இந்த படம் தமிழ் டப்பிங்லேயே இருக்குது. நானும் அதில் தான் பார்த்தேன். மறக்காமல் இந்த படத்தை பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஹல்க் ஃபேன்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். டாட்டா, பாய் பாய்.